அவங்க எல்லாம் வந்து முறைப்படி சங்கீதம் கற்றுக்கிட்டவங்க. பட் வெளி உலகத்துக்கு யாரும் வரல. இப்போ வீ நான் கற்றுக்கிட்டேன்.
நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா?
பத்ம கல்யாண் சார் தான் என்னோட குரு.
ஓகே. ஸோ அப்போ சின்ன வயசுலேருந்து வந்து ஆமாம்.
நம்ம இசையமைப்பாளர் தினா இருக்கார் இல்லைங்களா, அவரோட அப்பா தான் என்னோட குரு.
சூப்பர். ஓகே. அதுக்கப்புறம் தான் இப்போ மியூசிக் ஃபீல்டில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அனுபவங்களா இல்லை என்ன முதல் பாடல் ஒரு பப்ளிக்காக பாடுறதுன்னா எப்போ ஆரம்பிச்சது?
முதல் முதல் நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒழுங்காக பாடினது அப்படின்ற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணாவோட கல்யாண நிகழ்ச்சி ரிசப்ஷனில் தான் பாடினேன். சும்மா விளையாட்டா எல்லாரும் ஏற்றி, என் பொண்ணு நல்லா பாடுவா, என் பொண்ணு சூப்பராக பாடுவா அப்படின்னு ஏற்றி விட்டாங்க. அப்போ பாடினது அங்கே அந்த நிகழ்ச்சி நடத்தின ரவினி இசை கனவுகள்னு அந்த இசைக்குழுவோட பேர். அது வந்து ஷாம் சொல்லிட்டு அவர் தான் அப்போ நடத்திட்டு இருந்தார்.
ஓ,
ஷாம் அண்ணா இப்போ ராஜா சார்கிட்ட இருக்கார் அவர்.
ஓகே.
அதில் வந்து எங்கள் அத்தை பையன் கோபால் சொல்லிட்டு ட்ரம்மர் அவர், அவர் இருந்தார். அப்புறம் ஏன்னா நம்மளுக்கு இசைக்குழு இப்போ யாரை காண்டாக்ட் பண்ணணும்லாம் தெரியாது இல்லைங்களா. அப்போ அவரை காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ப்ரோக்ராம் வைக்கணும்னா அவர் இசை நிகழ்ச்சி அரேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்தார்.
ம்.